ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் இந்த சீசனில் மோஸ்ட் ஹேட்டட் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு சொல்கிறத விட most hated person in this season அப்படிங்கிறது ஒருத்தவர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவருக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கோணங்களிலிருந்து கேள்விகள் வந்து கேட்டுக்கொண்டே இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சீசனில் மோஸ்ட் ஹேட்டட் கண்டஸ்டன்ட் மாயா பூர்ணிமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மோஸ்ட் ஹேட்டட் பர்சன் இந்த entire Bigg Boss season seven Tamil அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போல் எடுத்தீங்கன்னா அதில் கமல்ஹாசன் அப்படின்ற பேர் வந்து வரும். ஏன்னா எந்த சீசன்லையும் இல்லாமல் ஒரு ஃபேவரிசம், எந்த சீசன்லையும் இல்லாத ஒரு ஹோஸ்டிங் இந்த சீசனில் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது எப்பயுமே கமல் சாரோடைய ஹோஸ்டிங் வந்து ஒரு சிறு விஷயங்கள் வந்து முரண்பாடு இருக்கும். ஆனால் இந்த சீசன் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடாக தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போது பிரதீப் மேட்டரில் வருவோம். உமன் சேஃப்டி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எவனுமே ஜஸ்டிஃபை பண்ணாமல் அவருக்கு ரெட் கார்டு தூக்கி கொடுத்துட்டார். அதுக்கடுத்து அவனையும் பேச உள்ள அதுக்கடுத்து ஒரு எபிசோடை வச்சு அவர் நேமை கிளியர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கவே இல்லை. பிரதீப்போட நேம் தான் கிளியர் பண்ணுவார்னு நினச்சோம். ஆனால் உட்காந்து கம்ப்ளீட்டாக அவருடைய நேம் வந்து கிளியர் பண்ணிட்டு போயிட்டார். அதுலேயே பயங்கர ஒரு விமர்சனம் வந்து அவர் மேலே வந்து இருந்துச்சு, ஏன் நீங்கள் வந்து பிரதீப்போடைய நேம் வந்து கிளியர் பண்ணலன்ட்டு. அதற்கு அவர் போட்ட குறும்படம் ஐந்து. எப்படி ஐந்து? பட் அர்ச்சனா ஒரு டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு பிபி கிட்ட கேட்குறாங்க, பிக் பாஸ் கிட்ட மைக்கில் மூணு தடவை கேட்குறாங்க. அப்படி இருந்தும் அந்த குறும்படங்கள் மறுக்கப்படுது. ஏன் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, அதெல்லாம் வந்து நாங்கள் போட முடியாதுப்பா, எங்களுக்கு வந்து தப்பாக படுது, ஏன்னா நாங்கள் புள்ளி கேங்கை வந்து சேவ் பண்ணுறோம், நீங்கள் புள்ளி கேங்கை பற்றி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போது கூடுதலாக ஒரு குறும்படம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது விசித்ரா வந்து காடை சுரண்டுற மாதிரி. அப்போ எத்தனை பேரா சுரண்டி இருக்கீங்க, யாரா அந்த மார்க் போட்டா அப்படிங்கிறத கிளியர் பண்ண வேண்டியது யாருடைய வேலை? கமல் சார் மற்றும் பிபியோடைய வேலை. அதை ஏன் நீங்கள் செய்ய மறுத்துட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இது இப்போ மட்டும் கிடையாது, பிரதீப் மேட்டரில் என்ன நடந்துச்சு அப்படின்றதும் இன்னும் தெளிவாக காண்பிக்கப்படவில்லை. இந்த மேட்டரில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் காண்பிக்கப்படவில்லை. ஏன் பிக் பாஸ் ஒரு புரியாத புதிராக இருக்கிறது? இந்த சீசனில் கண்டஸ்டன்ஸ் தவிர இந்த சீசனுடைய ஹோஸ்ட்டுக்கு ஏன் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஷோவை கமல் சார் இந்த வட்டம் ஒழுங்காக பார்க்கலையோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து எல்லாத்துக்குமே வருது. அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், பார்த்துட்டு இருக்க மக்களுக்கும் புரியும், ஹானஸ்ட்டாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். கமல் சார் செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நேற்று அர்ச்சனா இதிலே வருவோமே, அர்ச்சனாவுக்கு அவ்வளோ தூரம் வந்து வாயை பிடுங்கினார் முத. அவங்க விசித்ரான்னு பேர் சொன்னோன்னே நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, வேலைக்காரவங்க காசு எடுக்கிறப்ப அவங்க வேலைக்காரவங்க டவுட் பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வேலைக்காரவங்களுக்கு எவ்வளோ மனசு பாதிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறார். கேட்டதே நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. சரி, அதை விடுங்க. விஜய் வர்மா சீட் பண்ணது எல்லாத்துக்குமே தெரியும். அவன் வந்து லெஃப்ட் சைடில் டூன்னு சொன்னது அது வந்து பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிக்சன் காடை சுரண்டதும் எல்லாத்துக்குமே தெரியும்.
அதையும் கேட்கல. மாயா ஃபேவராக கேம் விளாண்டது, விஜய்வர்மா நிக்சனுக்கு சொம்படித்தது, விஜய்வர்மா வெளியே வந்து உண்மையை ஒத்துக்கொண்டது, எதை பற்றியும் வந்து கமல் சார் பேசலை. ஏன்னா நிக்சன் வெளியேற்ற போறீங்க, அவனை ரோஸ்ட் பண்ணி வெளியேற்ற வேணாம் முடிவு பண்ணிட்டீங்க, ரைட்டு. ஆனால் எனக்கு என்ன டவுட் இருக்குன்னா, இந்த கண்டஸ்டன்ட் சுரண்டாங்களா இல்லை பிக் பாஸே சுரண்டி கொடுத்தாரா அப்படின்றது தான் பாயிண்ட். அதனால தான் பிக் பாஸ் கமல் சார் கேட்டாரோ, பிக் பாஸ் என்ன பிக் பாஸ் இந்த மாதிரி கார்டு அப்படி கொடுத்துட்டீங்களோ, ஒரு வேளை சுரண்டி போய் கண்டஸ்டன்ஸ்க்கு ஈஸியாக வந்து சொல்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு இப்போ. ஸோ பிக் பாஸை காப்பாற்றுறது தான் கமல் சார் குறும்படம் போட முட்டாரா, இல்லை உண்மையிலே கண்டஸ்டன்ஸை காப்பாற்றணும் அந்த அக்கறையா, இல்லை நிக்சன் மேல் வந்து எவிக்ட் எவிக்ட் ஆகும்போது அவனுக்கு ஒரு குறும்படம் போட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு மாறுதலான ஒரு மனதா என்ன அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல. ஆக மொத்தம் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்ஃபேராக போயிட்டு இருக்கு. இதில் அர்ச்சனாவுடைய நேமை கிளியர் பண்ணியிருக்கணும். அதை கிளியர் பண்ணாமல் இங்கே ஒரு சண்டையை மூட்டி விட்டு கமல் சார் பண்ணது. அப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தார் பாருங்க, ஐயோ யோ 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 அம்மம்மம்மா, அர்ச்சனாவுடைய தங்கச்சி சொன்னது புள்ளி பண்ணதுன்னு சொன்னது விசித்ரா சொன்னதுக்கு நீங்கள் கோவப்பட்டீங்க. ஆனால் அதே மாதிரி தான் விக்ரமுக்கு வந்து மாயா பண்ணது, ரெண்டு பேருக்கும் ஒரே ஃபீலிங் தான் அப்படின்ட்டு போயிட்டார். ஏங்க இது வந்து ஒரு பேசிக் கர்டசி இல்லாமல் விக்ரம் அவமானப்படுத்தினதுங்க, கொச்சைப்படுத்தினது ஒருத்தங்களை. அங்கே ஒரு பே ஒரு என்ன சொல்கிறது, அவங்க ரெண்டு பேரும் ரத்த சொந்தம் அது. இது எப்படி நீங்கள் வந்து பண்ணுவீங்க? நல்லா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தம் குறும்படமும் இல்லை, குருமா படமும் இல்லை. வாங்கி ஒரு குருமாவை போட்டு சப்பாத்தி போட்டு முக்கி சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். எல்லாத்துக்கும் அப்படி தான் சொல்லிட்டார் கமல் சார். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.